மீடியா த்ரீ சிக்ஸ் நைன் செய்திகளுக்காக நான் ஐஸ்வர்யா. இன்றைய அண்மை செய்திகளை பார்ப்போம் வாருங்கள்.
நாற்பத்தி ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு பேருக்கு ஆயிரத்தி நானூறு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கான நலத்திட்ட உதவிகளை வழங்குகிற விழாவா ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவடையக்கூடிய இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் சந்திக்க வந்திருக்கிறேன். நிறைவான பல திட்டங்களை செஞ்சிருக்கிறோம் என்ற அந்த உணர்வோடு வந்திருக்கிறேன். நம்ம திராவிட மாடல் அரசு அமைஞ்சு நான்கரை ஆண்டுகள் ஆகுது. இந்த நான்கரை ஆண்டுகள்ல நாடே போற்றக்கூடிய ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆட்சியோட ஒவ்வொரு திட்டமும் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் சேரணும்னு கவனமா செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க செயல்பட்டு செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய முத்திரை திட்டங்கள் பற்றி இங்கே நான் சுருக்கமாக குறிப்பிட வேண்டும் என்றால், இங்கே ஏராளமான பெண்கள் இருக்கீங்க. படித்து வேலைக்கு போற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டை கவனிச்சிக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்களான நீங்க முன்னேறி வரணும். உங்களுக்கு பொருளாதார சுதந்திரம் உண்டாகணும்னு பார்த்து பார்த்து ஏராளமான திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி நாம கொண்டு வந்த விடியல் பயணம் திட்டத்தின் மூலமா சுமார் தொள்ளாயிரம் கோடி முறை மகளிர் கட்டணம் இல்லாமல் பயணம் செஞ்சிருக்காங்க. அதே போல ஒவ்வொரு மாசமும் ஒரு கோடி முப்பது லட்சம் பெண்களுக்கு எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற சீர்னு நீங்க சேர்த்து வைக்கிற ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். பெண் குழந்தைகள், அதுவும் ஏழை எளிய வீடுகள்ல இருந்து அரசு பள்ளியில படித்த பெண்களோட கல்லூரி கனவு தடைபடக்கூடாதுன்னு புதுமை பெண் திட்டத்தை உருவாக்கி ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒரு மாணவிகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கிட்டு இருக்கோம்.
அதே போல் தமிழ் புழு தமிழ் புதல்வன் திட்டத்தை உருவாக்கி ஐந்து லட்சத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம். யோசிச்சு பாருங்க. சேத்துப்பட்டு மூன்றாவது அறிவிப்பு, புதுசா தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய செங்கம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு பதினெட்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடம் கட்டப்படும். நான்காவது அறிவிப்பு, வந்தவாசி வட்டம் கீழ் சீசமங்கலம் கிராமத்தில் ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு ஹெக்டேர் பரப்புல வீரிய ஓட்டு ரக குழித்தட்டு காய்கறி நாற்றுகளை உற்பத்தி செஞ்சு வழங்கக்கூடிய வகையில் புதிய உயர் தொழில்நுட்ப உயர் தொழில்நுட்ப நாற்றங்கால் ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் அமைக்கப்படும். இதன் மூலம் கீழ் சீசமங்கலம் மற்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிராம விவசாயிகளும் பயனடைய போறாங்க. ஐந்தாவது அறிவிப்பு, வேளாண்மை உழவர் நலத்துறையின் திட்டங்கள், தொழில்நுட்ப ஆலோசனைகள், தரமான இடுபொருட்கள் மற்றும் வேளாண் சார்ந்த அனைத்து சேவைகளையும் விவசாயிகள் ஒரே இடத்துல பெற்று பயனடையக்கூடிய விதமா திருவண்ணாமலை மாவட்டம் மழையூர்ல மூணு கோடியே தொண்ணூத்தி நாலு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையம் அமைக்கப்படும். ஆறாவது அறிவிப்பு, திருவண்ணாமலை மாவட்டம் அத்தியந்தல்ல நெல், சிறுதானியங்கள், பயிர் வகைகள், எண்ணெய் வித்துக்கள் போன்ற பயிர்களின் உயர் விளைச்சல் ரக சான்றளிக்கப்பட்ட தரமான விதைகளை விவசாயிகளுக்கு காலத்தை வழங்கிட இருநூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட சேமிப்பு கிடங்குடன் கூடிய விதை சுத்திகரிப்பு நிலையம் ரெண்டு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் அமைக்கப்படும். இப்படி ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு குடும்பம்னு ஒட்டுமொத்தமா தமிழ்நாடும் வளரணும், அதுக்காக தான் உழைக்கிறோம். ஒட்டுமொத்த நாடே திரும்பி பார்க்கக்கூடிய வளர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறோம். அதுவும் எப்படிப்பட்ட நிலையிலிருந்து யோசிச்சு பாருங்க.
செம்பரு.